இன்றைக்கி நாம் HMPV, அதாவது ஹியூமன் மெட்டானிமோ வைரஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சமீப காலமாக சைனாலேருந்து ஒரு வைரஸ் வந்து பரவிட்டு இருக்குது. இது கொரோனா மாதிரியே இது பரவ ஆரம்பிச்சிருமா அப்படின்ற ஒரு பயத்தில் மக்கள் எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுருக்கு. ஸோ இதை பற்றி தான் நான் பார்க்க போகிறேன். ஸோ HMPV, அதாவது மெட்டானிமோ வைரஸ்ங்கிறது புதுசாக வந்த வைரஸ் கிடையாது. இது 2001 நெதர்லாண்டுலேயே இந்த வைரஸ் வந்து பரவுறதுங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் பல நாடுகளில் இதோடைய இம்பேக்ட் இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ சைனாவில் இந்த மாதிரி பரவுறதை பற்றி என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா, கொஞ்சம் வேகமாக பரவிட்டுருக்கு. எஸ்பெஷலி இந்த டிசம்பர் மாதத்தில் நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்க. எஸ்பெஷலி அந்த வயதானவர்கள், குழந்தைகளுடைய அட்மிஷன்ஸ் ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் என்ன ஆகிடுது, இது கொரோனா மாதிரியே பல நாடுகளுக்கு பரவிட்டு பழைய மாதிரியான ஒரு நிலைமை வந்துடுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ இது மற்ற வைரல் இன்ஃபெக்ஷன் மாதிரியே இதுவும் ஒரு சளி இருமல் ஏற்படுத்துகிற ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான். உதாரணத்துக்கு நம்ம ரெஸ்பிரேட்டரி சின்சிஷியல் வைரஸ், அப்புறம் அந்த ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி H1N1 influenza, அந்த மாதிரியான ஒரு வைரஸ் தான் இருக்கும். இது மனிதர்கள்ட்டேருந்து மனிதர்களுக்கு பரவுறது தான். இதோடைய வீரியம், அதாவது ஸ்ப்ரெட் எப்போ அதிகமாக இருக்கும்னா, எஸ்பெஷலி இந்த வின்டர் கிளைமேட்டில், ஸ்ப்ரிங் சீசனில் அதிகமாக இருக்கும். ஸோ இதை வந்து ஒருத்தவங்க அஃபெக்ட் ஆனவங்களுடைய ட்ராப்லெட் மூலமாக, அதாவது சளி மூலமாக, தும்மல், இருமல், அது மூலமாக, ப்ளஸ் ஃபோமைட் டிரான்ஸ்மிஷன் மூலமாக ஒருத்தவங்கள்ட்டேருந்து ஒருத்தவங்க ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ சிம்டம்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து தனித்துவமான சிம்டம்ஸ் எதுவும் கிடையாது. சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரியானது தான். இந்த வைரஸ் வந்து உடம்புக்குள்ளே வந்து 3லேருந்து 6 நாட்களில் இதோடைய சிம்டம்ஸ் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். லைக் சளி, தலைவலி, இருமல், மூச்சு விட சில நேரத்தில் சிரமப்படுறது. உதாரணத்துக்கு இந்த ஆஸ்மா, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சிஓபிடி பேஷண்ட்ஸுக்கெலாம் இதோடைய சிம்டம்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காம்ப்ளிகேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இம்யூனிட்டி கம்மியாக இருக்கிறவங்க, ரொம்ப ஏஜ்டு பர்சன்ஸு, அந்த ப்ரீமெச்சூர் இன்ஃபேன்ட்ஸு, ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு வர்றப்ப ரேராக ஒரு லெஸ் தேன் 10% அது காம்ப்ளிகேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லைக் நிமோனியா மாதிரியான விஷயங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எப்படி தடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மற்ற காய்ச்சல், வைரல் காய்ச்சல் மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வருது, சளி, இருமல் தொந்தரவு இருக்குன்னா அவங்கள்ட்டேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால மூலமாக இதை பரவாமல் தடுத்துக்கலாம். அண்ட் பாதிக்கப்பட்டவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இருமல் வர்றப்பெல்லாம் மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த கர்ச்சீஃப் யூஸ் பண்ணுறது மூலமாக அந்த செக்ரிஷன்ஸ் வெளியேறாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம செல்ஃப் ஹைஜீனு, அப்புறம் இந்த காய்ச்சல் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்க வேண்டிய ப்ரிகாஷன்ஸு, ஸோ பேராசிட்டமால் டேப்லெட்ஸு, அந்த மாதிரி ஜுரத்துக்கான மருந்துகள் பொதுவாக எடுத்துக்கலாம். பட் மருத்துவரை பார்த்துட்டு தகுந்த டெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. இதுக்கான இன்வெஸ்டிகேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த PCR test, most of the viral இன்ஃபெக்ஷன்ஸுக்கு பண்ணுற அந்த பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன் டெஸ்ட் மூலமாக இதை கண்டுபிடிக்கலாம். பட் யூஸ்வலாக இந்த டெஸ்ட் எல்லாருக்கும் பண்ணுறது கிடையாது. நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற பேஷண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி தேவைப்பட்டால் பண்ணுவோம். மற்றபடி இதுக்கு மெடிசின்ஸ், ஸ்பெசிஃபிக் மெடிசின்ஸோ ஆன்டிவைரலோ இது வரைக்கும் கிடையாது. General care and supportive care, hydration, அது நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கிறது மூலமாக இது காம்ப்ளிகேட் ஆகாமல் பார்த்துக்கலாம். Proper rest. So எந்த ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் எடுத்துக்கிட்டாலுமே செல்ஃப் ரிசால்விங் தான், மோஸ்ட்லி தானாகவே சரியாகிறது தான். அது நம்ம பார்த்துக்கிறது மூலமாக ஜென்ரல் கேர் எடுத்துக்கிறது மூலமாக சரி பண்ணிக்கலாம். அண்ட் வேக்சின் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போயும் ஒரு ட்ரையலில் இருக்குது, ஃபேஸ் 1 ட்ரையலில் இருக்குது. 2016லேருந்து இந்த வேக்சின் ஸ்டடீஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது இன்னும் கொஞ்சம் ஃப்யூச்சரில் அது வேக்சின்ஸ் நடைமுறைக்கு வரலாம். பட் இப்போதைக்கு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா வருமுன் காப்போம். வந்ததுக்கப்புறம் இதுக்கான ஜென்ரல் ப்ரிகாஷன்ஸ், ஜென்ரல் மெஷர்ஸ் எடுத்து காம்ப்ளிகேட்டாக பார்த்துக்கணும். பட் எந்த ஒரு ஃபீவருமே ஒரு 2-3 டேஸ்க்கு மேலே அது சிவியர் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா மருத்துவரை பார்த்து ஆலோசனை வாங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது.